புரூனே நாட்டில் இருக்கிற கிராமத்தை பார்க்கலாமா? பொதுவாக கிராமங்கள்னாலே அழகாக தான் இருக்கும். புரூனே நாட்டில் இருக்கிற கிராமம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள். வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ண உடனேயே குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு சொல்லிட்டு ஒரு நாய் கிராஸ் ஆகி போச்சு. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்து ஒரு மார்க்கெட் போவோம். மெயின் ரோட்டில் தான் போயிட்டுருந்தோம். இப்போ இடையில தான் இந்த வழியை வந்து கண்டுபிடிச்சோம், ஒரு கிராமத்துக்குள்ளே போய் மார்க்கெட் போகிறத. அதை கண்டுபிடிச்சதுலேருந்து இப்போ அந்த கிராமத்து வழியாக தான் போகிறது. ஏன்னா அந்த கிராமம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. முக்கியமாக சொல்லணுன்னா ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு பிளாஸ்டிக் பேப்பரையோ ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலையோ எதுவுமே பார்க்க முடியாது. எல்லார் வீடுகள்லையுமே வீடு வாசல்லையே ஒரு கூண்டு மாதிரி கட்டி போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு பக்கெட் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் தான் எல்லா பிளாஸ்டிக்குமே போடுவாங்க. போகிற வழியில் நிறைய ஃபார்மிங்லாம் இருக்கும். பப்பாளி தோட்டம் இருக்கும், வாழை மர தோட்டம் இருக்கும், அப்புறம் மிளகாய் தோட்டம். இந்த மாதிரி புரூனே நாட்டில் பெரிய அளவுக்கு விவசாயம் இல்லை. அதாவது லோக்கலில் விளையிற ஒரு சில காய்கறிகள், பழங்கள், மரங்கள் வகைகள் எல்லாமே வச்சுருப்பாங்க. வீடு வீட்டுக்கு தென்னை மரங்கள் இருக்கும், வாழை மரங்கள் இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது மழையும் பெஞ்சிச்சு. அந்த மழையோட மழையாக இந்த கிராமத்தை பார்த்து ரசிக்கிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இடத்துல பாருங்களேன், ரைட் சைடில் ஒரு முருங்கை மரம் நல்லா துளிர்த்து வந்துட்டுருக்கு பாருங்கள், வெட்டி விட்ருக்காங்க. ஸோ முருங்கை மரம், அப்புறம் தென்னை மரம், வாழை மரம் அப்படியே வரிசையாக பார்க்கும்போது கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்தது. ஏதோ நம்ம ஊருக்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா, அவ்வளோ சுத்தமாக இருந்ததுங்க ஊர். அதாவது கவர்மெண்ட் இந்த மாதிரி வச்சுருக்காங்களோ இல்லையோ, மக்கள் வந்து அவங்கவுங்க ஏரியாவை அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஒரே பசுமையாக இருக்குல்ல. அந்த பசுமையை பார்க்குறதுக்காகவே வார வாரம் இந்த நாங்கள் கிராமத்து பக்கம் வருவோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு கிராமத்தில் வாழ்கிறது பிடிக்குமா இல்லை சிட்டியில் வாழ்கிறது பிடிக்குமான்னு சொல்லிட்டு. எனக்கு கிராமத்தில் இந்த மாதிரி பசுமையான ஒரு இடத்துல ஒரு ஓட்டு வீட்டில் வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழ்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.